பெற்ற தாயின் மீதே வந்து பாட்டில தூக்கி எறிய போறாரு அப்படின்னா வந்து
இது ஒரு சாம்பிள் தான், அன்புமணியினுடைய கேரக்டரை பத்தி சொல்றதுக்கு ஒரு சாம்பிள் அப்படின்றார்.
அப்ப அடுத்து சோத்துல விஷம் வச்சாருன்னு சொல்ல போறாரா? நீதி
நான் செத்தே போயிட்டேன், 8 மாவட்ட செயலாளர் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
அது இப்போ நான் சொல்றது 2022ல ஏன் மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணீங்க?
நான் சித்திரை முழுநிலவு மாநாடுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் கூடுச்சு இல்லையா?
கூடுன கூட்டம் மறுநாள் என்ன போஸ்ட் போட்டுச்சு? பெருசு உங்க வேலையை பாருன்னு போட்டாங்களா இல்லையா? உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உடனே என்ன பண்ணுவீங்க? ஆன்டி பிஜேபி தமிழர்களே என்னோடு வாருங்கள்னு கூப்பிடுவீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன பண்ணுவீங்க? ஜெயகுருவின் தொண்டர்களே என்னோடு வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுவீங்க. அப்போ பெரியய்யா உங்க பேச்சை கேட்டு நான் ஆட பார்த்தேன், இது சரிப்பட்டு வராது, நீங்க எனக்கு குலதெய்வம், அன்புமணி எதிர்காலம். அப்பாவும் மகனும் அடிக்கிற கூத்துல மூத்த அப்பா ஒருத்தர் இருக்கிறார் இப்போ, அவர் தான் மோடி, அமித்ஷா. இப்ப இந்த 4 பேரும் சேர்ந்து பாமகவை வந்து சூறையாடுவது.
இல்ல அன்புமணி பாஜக பக்கம் போகட்டும், நம்ம வந்து திமுக பக்கம் போகலாம், திமுக கூட்டணி பக்கம் கதவு தட்டி பார்க்கலாம்.
யாரை கூட்டிட்டு வருவார்? ஜி.கே. மணி இவரும் 2 பேரும் பொடி நடையா போவாங்களா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறப்பவர் ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் தேரடி அவர்கள். வணக்கம். வணக்கம். பாஜகவோடு கூட்டணி வைக்கல அப்படின்னா எனக்கு நீங்க தான் கொல்லி வைக்கணும். சௌமியா அன்புமணியும் அன்புமணியும் என்னுடைய காலை பிடிச்சு அழுதாங்க, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. காலையில எந்திரிச்சு பார்த்தா பாரத் மாதா கி ஜெயின்னு வெளியில கோஷம் கேட்குது அப்படின்னு ஒரு நாதழுதழுக்க பேசியிருக்காரு பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள். இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு வந்து என்னுடைய மனைவியின் மீதே வந்து ஒரு பாட்டிலை தூக்கி வீசினாரு, ஒரு தாயின் மீது இப்படி ஒரு விஷயம் செய்யலாமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்புறாரு. ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு நம்ம எப்படி பார்க்கிறது?
அம்மா மேல மகன் பாட்டில விட்டு எரிச்சாரு, பையன் மேல அப்பா வார்த்தையை விட்டு எரிச்சிருக்கிறாரு. இந்த 2 தான் நடந்து கொண்டிருக்கிறது. 2 பேருக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த போட்டி வந்து பாமக வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு சிலரை வந்து திரட்டி வைத்திருக்கிறது. அந்த திரட்சியை யார் எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றதுல தான் 2 பேருக்கும் சண்டை. ராமதாஸை பொறுத்தவரையில இந்த கட்சியை அவர் தொடங்கிய காலத்துல ஒன்றாக இருக்கலாம். அதற்கு பிறகு அவரு அதிலிருந்து ரொம்ப தூரம் தள்ளி போயிட்டார். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற அந்த ராமதாஸ் வந்து இப்போது அவர் பேசுவதை கூட பலரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ராமதாஸ் என்ன இருந்தாலும் ஒரு தமிழ் தேசிய திராவிட வேரிலிருந்து முளைத்தவர். அப்படியெல்லாம் இல்லை, அது முளைத்தது. ஆனால் முளைத்து வளர்ந்ததற்கு பிறகுதான் தெரிகிறது அது செடி அல்ல களை அப்படின்றது பலருக்கும் தெரிந்துவிட்டது. அப்போ ராமதாஸா இருக்கட்டும், அன்புமணி ராமதாஸா இருக்கட்டும், சமுதாயத்துக்கு பிரயோஜனமான வகையிலேயோ சமூக நீதிக்கு பயன்படுகின்ற வகையிலேயோ அரசியலை செய்ய போறது இல்லை அப்படின்றது நம்பர் 1.
ரெண்டாவது, பாஜகவோடு வைக்கின்ற கூட்டணி அப்படின்றதுல ரெண்டு பேருக்கும் முரண்பாடு வந்து விட்டதாக காட்டிக் கொள்ளுகிறார்கள். அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சௌமியா அன்புமணியும் அன்புமணியும் குடும்ப சகிதமாக வந்து ராமதாஸின் காலை பிடித்து கொண்டு, நீங்க கூட்டணிக்கு ஒத்துக்கல அப்படின்னா, பாஜகவோட போகல அப்படின்னா எனக்கு கொல்லி வைக்க தான் நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டியதாக சொல்றாரு. ஒரு அப்பாவும் மகனும் தனிப்பட்ட முறையில என்னன்னாலும் பேசிக்கலாம். நீ எனக்கு கொல்லி வச்சுட்டு பாஜகவோட கூட்டணி வச்சுக்கன்னு இவரும் சொல்லியிருக்கலாம். நீ என்னைய கொல்லி போட்டுட்டு நீ அதிமுகவோட தனியா போய்க்கன்னு இவரும் சொல்லியிருக்கலாம். மாறி மாறி சொல்லியிருக்கலாம். இது ரெண்டு பேருக்கு நடுவுல குடும்பத்துல நடக்கக்கூடிய பிரச்சனை. இதுக்கு எதுக்கு ராமதாஸ் அவர்கள் வெளியில வந்து பப்ளிக் சிம்பத்தியை தேடுறாரு? என்னுடைய சிம்பத்தி என்பது வந்து உங்களுடைய குடும்ப சண்டைக்கு அடகு வைப்பதற்காக அல்ல. தமிழ் இனத்திற்கு ஏதோ ஒரு சிக்கல் வருகிறது அப்படின்னா அந்த இடத்துல நான் என்னுடைய சிம்பத்தியை கொடுக்கலாம். ஒரு உதாரணத்திற்கு தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்கள் யாரையும் வந்து ஒன்றிய அரசு வேலைவாய்ப்புல எடுக்க மாட்டேங்குது அப்படின்னா அந்த இடத்துல தமிழர்கள் சிம்பத்தி பட்டு அத்தனை பேரும் தமிழர்கள் அத்தனை பேரும் ஒன்று திரண்டு அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம், ஒன்று சேர்ந்து பேசலாம். பாஜகவோட கூட்டணி வைக்கிறது வைக்காது அப்படின்ற உங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள்ல பாஜகவோட கூட்டணி வைக்காதவரா ராமதாஸ்? அதிமுகவோடு சேர்ந்து அதிமுக, மதிமுக, ராமதாஸ் எல்லாரும் சேர்ந்துதானே முதன் முதல்ல பாஜகவோட கூட்டணி வைத்தார்கள். தமிழ்நாட்டில் பாஜகவோடு முதன் முதலில் கூட்டணி வைத்த கட்சியே வந்து பாமகவும் அதிமுகவும் தான்.
அதிமுக பாமக தான் இயற்கையான ஒரு கூட்டணி, பாஜக வந்து அப்படி கிடையாது அப்படின்றதான ராமதாஸோட கூற்றா இருக்கு.
அப்படி வந்து ராமதாஸ் கருதுகிறார் என்றால் அந்த கூட்டணி ஏற்பட்ட சமயத்திலேயே இந்த அதிருப்தியை அவர் வெளிப்படுத்தி இருக்க வேண்டியது தானே. ஏன் வெளிப்படுத்தல? அவருக்கு தான் தெரியுமே, நம்ம தனியா நின்னே 5 சீட்டு ஜெயிச்சோம். எப்ப? 2002லயா? அதுக்கு முன்னாடியா? அப்ப நின்று ஜெயிச்சதை இப்ப எதுக்கு பேசுறாரு? இப்ப பாமகவுடைய நிலவரம் என்ன? பாஜகவோட கூட்டணின்னு முடிவாச்சு நாடாளுமன்ற தேர்தலில். அப்பயே வந்து இவர் நான் பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன்னு மறுத்திருந்தார் அப்படின்னா இவருக்கு கூட்டணியில உடன்பாடு இல்லை அப்படின்னு எடுத்திருக்கலாம். மகன் சொல்லி இருந்தாலும் இவரும் ஒப்புக்கொண்டுதான் அந்த கூட்டணி வைக்கப்பட்டது. ஒரே மேடையில ரெண்டு பேரும் உட்கார்ந்துகிட்டு 2 சமூக நீதி காவலர்கள் உட்கார்ந்து இருக்கிறார்கள்னு அன்புமணி ராமதாஸ் வந்து ஜூஸ் புழிஞ்சுக்கிட்டு இருந்த போது ரெண்டு பேரும் ரசிச்சு குடிச்சாங்கல்ல, மாசா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளம்பரத்துல பாக்குற மாதிரி ரெண்டு பேரும் வந்து அன்புமணி ராமதாஸ் பேச்ச ரசிச்சு தானே கேட்டுட்டு இருந்தாங்க. அப்போ இதுல எல்லாம் பிரச்சனை இல்லை. ரெண்டு பேருக்கும் வந்து அதிகார போட்டி நடக்கிறது. அப்பாவுக்கும் மகனுக்குமே ஒரு அதிகார போட்டி நடக்கிறது. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் சொல்றதை கேட்டு நடங்க அப்படின்றது அப்பாவுடைய அதிகாரம். நான் வந்துட்டேன், எனக்கு வழி விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்றது அன்புமணியினுடைய அதிகாரம். இந்த ரெண்டுக்குள்ளதான் போட்டி நடக்குது. யாருடைய ஆட்கள் எங்கு இருக்க போகிறார்கள் அப்படின்றதெல்லாம் போட்டி நடக்குதே தவிர இது வந்து மக்களுக்கான பிரச்சனை அல்ல. அது ரெண்டு தனிப்பட்ட நபர்களுக்கான பிரச்சனை. குறிப்பா சொல்ல போனா இது வன்னியர் சமுதாயத்திற்கான பிரச்சனையாக கூட நாம் கருத வேண்டியது இல்லை. வன்னியர் சமுதாயம் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு இடம். இன்னைக்கும் வன்னியர்கள் பெரும்பாலும் வாக்களிக்கக்கூடிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கிறது. திமுகவில் தான் அதிகமான வன்னியர்கள் வந்து எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள், அமைச்சர்களாக இருக்கிறார்கள். வேறு எந்த கட்சியிலும் இந்த அளவுக்கு கிடையாது. காரணம், அந்த சமுதாயம் வந்து அந்த கட்சியை ஆதரிக்கிறது, பார்க்கிறாங்க. நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் எம்எல்ஏ ஆகுறாரு, எல்லாருக்கும் பயனடைகின்ற வகையில சில விஷயங்களை கொண்டு வர்றாரு அப்படின்ற விதத்துல அவங்கள தான் ஆதரிக்கிறாங்க. அதை அடுத்தபடியாக ஆதரிக்கக்கூடிய கட்சி அதிமுக.
அதுக்கும் கீழே தான் வந்து பாமகவிற்கு வன்னியர்களுடைய ஆதரவு என்பதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கிறது. இதுல ராமதாஸ் முன்வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுல ரெண்டு விஷயம் ரொம்ப அலாமிங்கா இருக்கு. ஒண்ணு, அன்புமணி ராமதாசனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ். பெற்ற தாயின் மீதே வந்து பாட்டில தூக்கி எறிய போறாரு அப்படின்னா வந்து அந்த மனநிலை வந்து அவ்வளவு சாதாரணமான.
இல்ல, அப்பாவே சொல்றாரு இது ஒரு சாம்பிள் தான், அன்புமணியினுடைய கேரக்டரை பத்தி சொல்றதுக்கு ஒரு சாம்பிள் அப்படின்றாரு.
அப்ப அடுத்து சோத்துல விஷம் விஷம் வச்சாருன்னு சொல்ல போறாரா? நாளைக்கு ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு என் சோத்துல விஷம் வச்சான், நாய் சாப்பிட்டு கண்டுபிடிச்சது அப்படின்னு எதுவும் சொல்ல போறாரா தெரியல. அதான் சொல்றேன், இது அவங்க பிரச்சனை. அதுல அலாமிங்கா இருக்கிறது அன்புமணியினுடைய இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் தான். அம்மா பெற்ற தாயின் மீது பாட்டில தூக்கி எறியக்கூடிய ஒருத்தர் வந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை எப்படி சீர்தூக்கி விடுவதற்கான, கைதூக்கி விடுவதற்கான வேலையை செய்வார் அப்படின்றது பிரதானமான கேள்வி. ரெண்டாவது, எனக்கு கொல்லி வச்சிருங்க அப்படின்னு சொல்றாருன்னா ஒண்ணு சூசைட் பண்ணிக்கணும், இல்லை அப்படின்னா யாராவது இவரை மர்டரு. இந்த ரெண்டுல ஏதோ ஒரு தான் காசாப்டத்தா இருக்க முடியும். ஏன்னா அவர் நல்ல ஆரோக்கியமான மனிதராக இருக்கிறார், தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவருக்கு போட்டியா ராமதாஸே வந்து நானும் ஆரோக்கியமா தான் இருக்கேன், நீச்சல் அடிச்சு காட்ட வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்படுறதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இங்க சூசைடுன்ற வார்த்தைக்கு வேலை இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன்னா சௌமியா அன்புமணி வந்து ரொம்ப துணிச்சலான ஒரு நபர். பாலியல் விவகாரத்துல யாராவது உங்களை வந்து பாலியல் ரீதியா வீடியோ எடுத்து வச்சுட்டு மிரட்டுனாங்கன்னா நீ பயப்படாத, அது உன்னுடைய உடல், உன்னுடைய உரிமை, அத்துமீறியவன் அவன்தான், அவன்தான் அசிங்கப்பட வேண்டுமே தவிர எந்த தவறும் செய்யாத நீ கூச்சப்படக்கூடாது. காவல் நிலையத்திற்கு சென்று புகார் தெரிவிக்க வேண்டும், அவனை சிறையில் அடைத்து அவனுக்கு தண்டனை பெற்று தர வேண்டும். நாம் வருந்தக்கூடாது, நாம தைரியமாக இருக்க வேண்டும், எந்த சூழ்நிலையிலும் மனமுடைந்து விடக்கூடாது, நல்லா படிக்கணும் அப்படின்னு பேசக்கூடிய நபராகத்தான் அவரை பல மேடைகள்ல நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ அதுக்கும் வழி இல்லை. அப்போ பாஜக தரப்பிலிருந்து அன்புமணி ராமதாஸுக்கு வேறு ஏதாவது மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறதா? நீ கூட்டணிக்கு வரல அப்படின்னா தைலாபுரம் தோட்டத்து வாசல் ஆக்சிடென்ட் ஆயிரும், யாருக்கு தெரியும்? அது ராமதாஸ் அடுத்து அன்புமணி வந்து அழுதாரு அப்படின்னா, அன்புமணி வந்து ஜூஸ் போட்டாரு அப்படின்னா, இப்ப பங்கனப்பள்ளி ஜூஸா செந்தூரப்பழ ஜூஸா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கு நடுவுல எந்த ஜூஸ்ன்ற போட்டி தான் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்து இவங்க பண்ணக்கூடிய அரசியல் அப்படின்றது, இன்னைக்கு ராமதாஸ்ட்ட என்ன பிளான் இருக்கு, இல்ல அன்புமணிட்ட தான் என்ன பிளான் இருக்கு? தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வேணுன்றதை தவிர அன்புமணி ராமதாஸுக்கு வேறு எந்த டிமாண்டாவது இருக்கிறதா? எம்எல்ஏக்கள் ஜெயிக்கணுன்ற ஆசை அவருக்கு இருக்கிறதா? இப்போ அதுல வந்து GK மணி அவர்கள் பாமகவுல வந்து இன்றைக்கும் வந்து அனைவராலும் அறியப்பட்ட ஒரு தலைவர் வந்து GK மணி. நீண்ட காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவராக அவர் செயல்பட்டவர். அதே போல பல இடங்கள்ல வந்து பொது அடையாளத்தோடு அவர் வந்து தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ளக்கூடிய நபர் தான். ஜே குரு போல தலித் வெறுப்பு பேச்சுக்களை GK மணி பேசி நம்ம பார்த்தது கிடையாது. அப்போ GK மணி வந்து ஒரு அப்பீலிங்கான ஒரு சாஃப்டான ஃபேஸ். எந்த மாதிரி அப்படின்னா பாஜகவை போல. பாஜகவில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வாஜ்பாய் வந்து ரொம்ப சாஃப்டான ஃபேஸா இருப்பாரு, அத்வானி வந்து ரொம்ப ரகடான ஆளா இருப்பாரு. எதுவா இருந்தாலும் துணிச்சலா கருத்து சொல்றவரு அத்வானி, நிதானமா கருத்து சொல்றவர் யாரு? வாஜ்பாய்.
இது இவங்களுடைய பர்சனல் கேரக்டரிஸ்டிக்ஸா இல்ல, இது அந்த கட்சிக்காக அவர்கள் போட்டுக்கொண்ட வேடம். ரெண்டு பேருமே சம அளவில் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்து சமுதாயம் என்கின்ற பெயரில் மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர்கள் தான்றதுல யாருக்கும் மாற்று கருத்தே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு தான் அவர்களுடைய கடந்த காலம் இருக்கிறது. அப்போ இவர் வந்து ஒரு சாஃப்ட் ஃபேஸை காட்டுவாரு, அவர் வந்து ஒரு ஹார்டான ஃபேஸை காட்டுவாரு. இவர் களத்துல இவர் ஆட்சியில அப்படின்ற அந்த வேலை பிரிவினையை காட்டிக்கிறாங்க. அந்த போலதான் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் வந்து எல்லா அடாவடித்தனங்களையும் செய்து கொண்டிருக்கும் பொழுது அன்புமணி ராமதாஸை வந்து இடையில சாஃப்டான ஃபேஸா ப்ரொஜெக்ட் பண்ணாங்க. அதனாலதான் அன்புமணி ராமதாஸ் வந்து ஒரு இளைஞர்களின் முகம், எழுச்சி நாயகன், விஜய் பத்தி கருத்து சொல்றது, எல்லாருக்கும் பொதுவான நபரை அடையாளப்படுத்திக்கிறதுன்னு பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அவரும் அக்கினி சிண்டியை போட்டு அழுக ஆரம்பிச்சதுக்கு பிறகு ஒரே சாஃப்ட் ஃபேஸ் அந்த கட்சியில மிஞ்சி இருந்தது GK மணி தான். அவரையும் விரட்டி அடிப்பதற்கான எல்லா வேலைகளையும் அன்புமணி செய்து கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு அப்படின்னா 2022 மே மாசம் கூட்டம் நடத்தி அன்புமணி ராமதாஸுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்கிறார்கள். அதை பத்தி இன்னைக்கு ராமதாஸ் சொல்றாரு என்னன்னா, மே மாசம் நடக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல வீட்டை விட்டு ஓடி போயிட்டாரு. யாரு? ராமதாஸே ஓடி போயிட்டாரு. சொந்த தைலாபுர தோட்டத்தை விட்டு ஓடி போய் மகாபலிபுரத்துல ஒரு இடத்துல சரணாகதி அடைந்து அவர் யாருக்கும் தெரியாம ஒரு வாரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு போயிருக்கிறாரு. சௌமியா அது தெரிந்து கொண்டு வந்தவர் 8 நாள்ல வந்து தலைவர் பதவியை மாத்திருவோம்னு சொல்றாங்க. ராமதாஸ் உண்மையிலேயே கட்சியை வந்து மகனிடம் ஒப்படைக்க தயாராக இல்லை அப்படின்னு இன்னைக்கு சொல்றாருல. அன்னைக்கு அவர் தயாராக இல்லாமல் இருந்திருந்தால் இல்லம்மா முடியாது நீ கிளம்பு அனுப்பியிருக்க வேண்டியதானே.
இல்ல, தனக்கு எதிராக மகனே கலகம் செய்கிற பொழுது நம்ம என்ன பண்ண முடியுன்றதான அவருடைய.
அப்ப அன்னைக்கே ரிட்டையர் ஆயிட்டாரு. அன்னைக்கே அவர் ரிட்டையர் ஆயிட்டாரு. அதுக்கு மேல அவருக்கு என்ன ரோல் இருக்கு? நீங்க எதுக்காக தலைவர் பதவியை கொடுத்தீங்க? மகன் வந்து தன்னை மீறி.
நான் செத்தே போயிட்டேன், 8 மாவட்ட செயலாளர் தான் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
அது இப்போ நான் சொல்றது 2022ல ஏன் மகனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணீங்க? முடியாதுப்பா, நீ வெயிட் பண்ணுப்பா, நான் இருக்கிற வரைக்கும் அவர் தான் தலைவரா இருக்காரு, மணி தான் தலைவரா இருப்பாரு, நான் இங்கதான் இருப்பேன், நீ பொறுமையாயிரு, உனக்கு உரிய பதவி நான் தருவேன் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்க வேண்டியதானே. மாறா இவர் என்ன பண்றாரு, இவர் மணியை கூப்பிட்டு பேசியிருக்கிறார். யாரு? GK மணியை கூப்பிட்டு பேசியிருக்கிறாரு. அவரு பகுத்தறிவான சிந்தனை உள்ளவரா இவர் ப்ரொஜெக்ட் பண்றாரு. அவர் போய் மச்சனன்ட்ட சொல்லி மச்சனன் ஜோசியம் பார்த்துட்டு வந்து 1.5 மாசம் கழிச்சு பண்ணலாம்னு மே மாசம் அந்த பட்டாபிஷேக விழா நடைபெற்று இருக்கிறது. அப்ப இவரை என்ன பொறுப்பு கொண்டு வந்தாங்க? மணிய கௌரவ தலைவர் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு? மணி கௌரவ தலைவராகவும் இருக்கக்கூடாது அப்படின்னு தான் கடந்த பொதுக்குழுல இருந்து பஞ்சாயத்து நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கிடையில ராமதாஸ் வந்து இன்னொரு விஷயத்தையும் குறிப்பிடுகிறார். என்னன்னா, மகனை மினிஸ்டர் ஆக்குறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை. இப்ப 2022ல இருந்து தாத்தா 2004க்கு போயிட்டாரு. 2004ல நடந்த கதையை சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, தலித் எழில்மலையை நாங்க வந்து கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வச்சிருந்தோம், அவர் தான் எங்க கட்சியில முதல் கேபினட், வன்னியர்கள் 4-5 பேர் இருந்தாலும் கூட நாங்க வந்து தலித் எழில்மலைக்கு தான் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாரு. தலித் எழில்மலை எத்தனை நாட்கள் அமைச்சராக தொடர்ந்தார்? 1998 வாஜ்பாயோட கூட்டணி அமைத்து வெற்றி பெற்று தலித் எழில்மலை வந்து union minister of state for health and family welfare department அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறார். அதாவது குடும்பம் மற்றும் சுகாதார துறையினுடைய ஒரு இணையமைச்சராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார் தலித் எழில்மலை. அந்த ஆட்சி 13 மாதங்கள் தான் நிலை பெற்றிருந்தது. எப்ப அந்த ஆட்சி கலைந்தது? ஜெயலலிதா வாஜ்பாய்க்கு கொடுத்து கொண்டிருந்த ஆதரவை விலக்கி கொண்ட போது அந்த கூட்டணி உடைந்தது, வாஜ்பாயினுடைய அரசு கவிழ்ந்தது. ஜெயலலிதா ஏன் வந்த வாஜ்பாய் கூட்டணியிலிருந்து வெளியேறினார்? திமுக அரசாங்கத்தை கவிழ்க்க சொன்னார், வாஜ்பாய் மறுத்தார். உடனே ஜெயலலிதா தன்னுடைய கட்சி தொண்டர்களிடம் சொல்லி கூட்டணியிலிருந்து வெளியேறுவதாக அறிவித்து விட்டார். இதை பத்தி வைகோ ரீசெண்டா ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில ரீசெண்டானா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்தது, இப்ப வைரலா மறுபடியும் சுத்திக்கிட்டு இருந்துச்சு, வைகோ எப்படிப்பட்டவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜெயலலிதா ஒன் ஃபைன் டே யாரெல்லாம் கூப்பிடுறாங்க? கூட்டணி கட்சியை சேர்ந்த எல்லாரையும் கூப்பிடுறாங்க. வைகோ வர்றாரு, ராமதாஸ் வர்றாரு, மற்றவங்க வர்றாங்க. இப்போ வைகோ என்ன சொல்றாரு, நம்ம கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லம்மா சுதந்திர தினத்துக்கு கொடியேற்றணும், அதனால வேண்டாம் அப்படின்னு இவர் மறுக்கிறாரு. உடனே நாவலர் வந்து ஆமா ஆமா வைகோ சொல்றது சரிதான். அப்ப ராமதாஸ் என்ன சொல்லியிருக்கிறாரு, நீங்க கொண்டு வாங்கம்மா வெள்ளை பேப்பரை, நான் கையெழுத்து போட்டு தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாஜ்பாய் ஆட்சியை கலைப்பதற்கு துடியாய் துடித்திருக்கிறார். யாரு? ராமதாஸ் துடித்திருக்கிறார். அது என்ன காரணம் அப்படின்றது நமக்கு தெரியல. ஒருவேளை தலித் எழில்மலைக்கு 13 மாதங்கள் போதும், இதுக்கு மேல தேவையில்லை அப்படின்னு கூட நினைச்சிருக்கலாம். அதற்கு பிறகு 2004 மறுபடியும் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. என்ன வாய்ப்பு கிடைக்கிறது? இப்ப இதுக்கிடையில தலித் எழில்மலை என்ன ஆனாரு? இப்ப வரைக்கும் இவங்க சொல்றது என்ன, ஒரு தலித்த யூனியன் கேபினட் மினிஸ்டரா பாட்டாளி மக்கள் கட்சி ஆக்கி காட்டியது சொல்றாங்கல்ல, தலித்த பொதுச் செயலாளராக ஆக்கி காட்டியது. அந்த தலித் பொதுச் செயலாளர் என்ன ஆனார்? 1999 நடந்த மீள் தேர்தலில், மறுபடியும் நடத்தப்பட்ட தேர்தலில் தலித் எழில்மலைக்கு அவர் போட்டியிட்ட சிதம்பரம் தனி தொகுதி வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதனால் அவர் கட்சியிலிருந்து வெளியேறினார். ஆகஸ்ட் 1999 கட்சியிலிருந்து வெளியேறி அதிமுகவில் இணைந்து 2001 திருச்சியில நடைபெற்ற மக்களவை பொது தேர்தல் இடைத்தேர்தலில் வந்து போட்டியிட்டு அவர் வந்து அதிமுக உறுப்பினராக போய் சேர்றார். அப்ப நீங்க தலித் எழில்மலையை கடைசி வரைக்கும் கூட வச்சுக்கல. அடுத்து 2004 ஜெயித்ததற்கு பிறகு யூபி அரசாங்கத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. Union ministry of health and family welfare என்ற கேபினட் போஸ்டிங்கை அன்புமணி ராமதாஸுக்கு கொடுக்கிறார். அதுக்கே வந்து ரொம்ப பெரிய போராட்டம் நடத்தி கொடுத்ததாக ராமதாஸ் இன்னைக்கு சொல்லிக் கொள்ளுகிறார். இப்போ இதெல்லாம் வந்து ராமதாஸ் வந்து பின் யோசனைகள், ஒரு வேலையை செய்து விட்டதற்கு பிறகு வரக்கூடிய பின் யோசனைகள், முன் யோசனை எதுவுமே இல்லாமல் மகனுக்கு எல்லாவற்றையும் செய்துவிட்டு நீங்களே அதற்கு பிறகு தலைவராகவும் ஆக்கிவிட்டு, நீங்க 2004 அவரை மினிஸ்டர் ஆக்கும் போதே மக்களுக்கு நல்லா தெரியும், அடுத்த பாமக தலைவர் அன்புமணி தான் வரப்போறாரு அப்படின்றது.
நான் பண்ண பெரிய தவறே 35 வயசுல வந்து உள்ள கொண்டு வந்தது தான், கட்சிக்குள்ள கொண்டு வந்தது தான், மினிஸ்டர் பதவி வாங்கி கொடுத்தது தான் அப்படின்னு இப்ப ரியலைஸ் பண்றாருல்ல.
ரியலைஸ் பண்ணி எதுக்கு அந்த ரியலைசேஷன் கேட்கிறேன். இப்ப ரியலைஸ் பண்ணிட்டாரு, ரைட். அடுத்த கட்சிக்கு இவர் என்ன வழிகாட்ட போறாரு? அன்புமணிட்டையும் பிளான் கிடையாது, இவர்கிட்டையும் பிளான் கிடையாது. அன்புமணிட்ட ஒரே ஒரு பிளான் இருக்கு. என்ன அப்படின்னா, பாஜகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டோம், அதிமுகவோடு கூட்டணி வைத்துக் கொண்டோம் அப்படின்னா அதிமுகவுக்கு இந்த முறை ஒரு சீட்டு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு சீட்டு எப்படி கிடைக்கும் அப்படின்னா பாமகவும் ஆதரவு தெரிவிக்கணும், ஓபிஎஸ் ஆதரவு எம்எல்ஏக்கள் 4 பேரும் ஆதரவு தெரிவிக்கணும். இப்ப இந்த 8 எம்எல்ஏக்கள் ஆதரவு இல்லாம அவங்களால ஒரு உறுப்பினரை கூட மேல அனுப்ப முடியாது. அப்ப இந்த 2 பேருடைய ஆதரவும் தேவைன்ற பட்சத்துல பொதுவான வேட்பாளர் ஒருத்தரை தான் அனுப்ப முடியும். அதிமுக காரரை அனுப்புனா அது ஓபிஎஸ் ஒத்துக்கிட மாட்டாருன்ற சிக்கல் இருக்கு. அப்ப ராமதாஸ் நிப்பாட்டி இவர் வந்து என்டிஏ வேட்பாளர்ன்ற பேர்ல அவர் அனுப்பி வைப்பதற்கான வேலையை நடத்தலாம். இது அதிமுகவினுடைய திட்டம். அதுல நம்ம சீட்டு வாங்கிக்கணும் அப்படின்றது ராமதாசனுடைய மகனாகிய அன்புமணியினுடைய கனவு. அதனால கலட்டி விடப்பட்டது யாரு? தேமுதிக கலட்டி விடப்பட்டிருக்கிறது. கலட்டி விடப்பட்டு அன்புமணி ராமதாஸை இப்ப உள்ள அனுப்புறதுக்கான வேலையை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்கு இது வந்து ராமதாஸுக்கு வந்து ஒரு கடுப்பை கலப்புது. ஏற்கனவே சும்மாவே ஆடுறாங்க, மறுபடியும் இவங்க வந்து உள்ள போய் ஒருவேளை கேபினட் டீமிரட்னு ஏதாவது கொடுத்துட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்றது ராமதாஸுக்கு தெரியல. இப்ப ராமதாஸுக்கு இன்னொரு குழப்பமும் இருக்கு. ராமதாஸுக்கு ஒரு வாரிசு மட்டும் கிடையாது, ராமதாஸுக்கு 3 பிள்ளைகள். முதல்ல ஒரு மகள், ரெண்டாவது ஒரு மகள், மூன்றாவது பிறந்தவர் தான் அன்புமணி ராமதாஸ். இப்ப முதல் மகளுக்கு பிறந்தது 3 பேர். அந்த 3 பேர்ல ரெண்டாவது பையனை தான் வந்து அன்புமணியினுடைய முதல் மகளாகிய அங்கமித்ராவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அடுத்து அதாவது சின்ன மாப்பிள்ள ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் தான் முகுந்தன். அந்த முகுந்தனுக்கு தான் வந்து இளைஞரணி செயலாளர் போஸ்டிங் போட்டு தரேன்னு சொல்லிட்டு ராமதாஸ் அறிவிக்கிறார். இது வந்து கோபம் வருது, அன்புமணி ராமதாஸ் கோபம் வருது. இப்ப எதுக்கு அவருக்கு போஸ்டிங் அப்படின்னு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போன தடவை நடந்த பஞ்சாயத்து அதன் அடிப்படையில இப்ப கடைசியில என்ன ஆயிடுச்சுன்னா, இதுக்கப்புறம் மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூப்பிடுறாரு. 108 பேர்ல 8 பேர் தான் வர்றாங்க, 100 பேர் வரல. அந்த 100 பேர் வராதது மட்டும் இல்ல, முகுந்தனும் ராஜினாமா பண்ணிட்டு. முகுந்தன் ராஜினாமா கடிதத்துல ஒரு சிக்னல் என்ன இருக்கு அப்படின்னா, பெரியய்யா உங்க பேச்சை கேட்டு நான் ஆட பார்த்தேன், இது சரிப்பட்டு வராது, இனிமேல் எதிர்காலம் சின்னையா தான், நீங்க எனக்கு குலதெய்வம், நீங்க எனக்கு குலதெய்வம், அன்புமணி எதிர்காலம்.
அன்புமணி எதிர்காலம்
ஒரு மனிதர் எப்ப குலதெய்வம் மாறுவாரு அப்படின்ற ப்ராசஸ்க்குள்ள நான் போகல சார். ஒரு மனிதரை குலதெய்வம் ஆக்கிட்டு எதிர்காலம் அவர் தான், நீங்க சிறு தெய்வம் அவர் பெருந்தெய்வம் அப்படின்னு அவர் பக்கம் லைனப்படுத்துறாரு. ஏன்னா என்ன இருந்தாலும் அவர் வந்து மாமனார் தானே, பெரிய மாமனார்ன்ற போது அவருக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கு, எப்படியோ பார்த்து செய்வார், ஒரு எம்எல்ஏ சீட்டா கொடுக்க மாட்டாரான்ற ஒரு நம்பிக்கையில முகுந்தனும் விலகிக்கிட்டார். இப்போ இதற்கிடையில தான் ராமதாஸ் மாட்டிக்கொண்டு முழிக்கிறார். தன்னுடைய அதிகாரத்தை தன்னுடைய பவரை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ராமதாஸ்ட எந்த வாய்ப்புமே இல்லை. ஏன்னா ராமதாஸுக்கு வந்து இப்போது வந்து கட்சியில் இருக்கக்கூடிய ஆதரவு என்பது 1% கூட இல்லை என்பது நன்றாக தெரிந்துவிட்டது.
இல்ல, சித்திரை முழுநிலவு மாநாடுக்கு மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் கூடுச்சு இல்லையா? அப்ப அந்த தொண்டர்கள் என்ன என்ன நினைப்பாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
கூடுச்சு, கூடுன கூட்டம் மறுநாள் என்ன போஸ்ட் போட்டுச்சு?
பெருசே உன் வேலையை பாருன்னு போட்டாங்களா இல்லையா? அவரே சொல்றாரு இன்னைக்கு பிரஸ் மீட்ல அவரே சொல்றாரு, என்னை பத்தி எல்லாம் தப்பு தப்பா எழுதுனானுங்க, அவனுங்களை பூரா கூப்பிட்டேன், எல்லாம் வந்துட்டாங்க, ஒருத்தன் மட்டும் வரல அப்படின்னு அவரே சொல்றாரு. அப்போ வந்த கூட்டமே யாருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு? அன்புமணிக்கு தான் ரெஸ்பாண்ட் பண்ணுச்சு. ராமதாஸ் எங்க ரெஸ்பாண்ட் பண்ணுது? அப்போ மக்களை ஏமாற்றக்கூடிய வேலையை அப்பாவும் மகனும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு ஏதோ பாஜக எதிர்ப்பு போல, என்ன பெரிய பாஜக எதிர்ப்பு? நீங்க பாஜகவோட ஏற்கனவே கூட்டணி வச்சவர் தான். இதுக்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து ரெண்டு பேரும் மோடி நீங்களும் கட்டி பிடிச்சிக்கிட்டு அளவலான காட்சிகளை பூரா
பாமகவுடைய சித்தாந்தத்துக்கும் பாஜகவுடைய சித்தாந்தத்துக்கும் ஒண்ணு சேர முடியாது, எது துருவங்கள் அப்படின்னு தானே சொல்றாங்க.
அதுதான் இது ஒண்ணுதான் சிக்கல். என்ன சிக்கல்? ஏன் எதிர் துருவங்கள்? அப்ப ராமதாசனுடைய மூலதனம் என்பது சாதி, பாஜகவினுடைய மூலதனம் என்பது மதம். இந்த ரெண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று சேரக்கூடியதா விலகக்கூடியதா என்பது வந்து அது மக்களுடைய பார்வைக்கே நான் விட்டுறேன். இப்ப இந்த சாதியை கையில் வைத்துக் கொண்டு ஆட்டம் ஆட வேண்டும் என்பது ராமதாசனுடைய நோக்கம். ஏன்? இது சாதியா இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பயன் கொடுக்கும். இது மதமா கன்சால்டேட் ஆயிருச்சுன்னா இந்த அதிகாரம் நம்ம கையில இருக்காது அப்படின்ற ஒரு பயம் வந்து ராமதாஸுக்கு வருது. அதனால இந்த மதவெறி கும்பலிடம் இந்த வன்னியர் சமுதாயத்தை ஒப்படைத்து விடுவோமா அப்படின்ற அவ்வளவு லார்ஜர் ப்ராசஸ்ல எல்லாம் அவர் திங்க் பண்ணல. இவனை கமாண்ட் பண்ற அத்தாரிட்டி எனக்கு இருக்காம போயிருமேன்ற பயம் தான் அவருக்கு இருக்கு. இந்த கமாண்டிங் அத்தாரிட்டியை வந்து ஒரு பாஜக காரன் கையில் எடுத்துக்கிடுவானே, என்னால கமாண்ட் பண்ண முடியாதே அப்படின்றதுதான் அவருடைய வருத்தமாக இருக்கிறது. அந்த வருத்தத்திலிருந்தும் கூட இது வந்திருக்கலாம். இப்ப இதுல வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு ஒரே ஒரு செய்தி தான் இருக்கு. அப்பாவும் மகனும் அடிக்கிற கூத்துல நம்முடைய சமுதாயத்திற்கு எந்த விதமான நன்மைகளும் வந்து சேர போறது கிடையாது.
இல்ல, அதையுமே போட்டு உடைக்கிறாருல்ல, காடு வெட்டி குருவுக்கு எதிராக செயல்பட்டார் அன்புமணி அப்படின்னு தானே சொல்றாரு.
எதிராக செயல்பட்டார்ல. நீங்க இப்ப வன்னியர் சங்கத்தை என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? காடு வெட்டி குரு எதுல இருந்தாரு? வன்னியர் சங்கத்துல இருந்தாரு. அவர் பாமகலையா இருந்தாரு. வன்னியர் சங்க தலைவராக காடுவெட்டி குரு இருந்தார், ஜெய குரு இருந்தார். என்ன ஆனார் அதுக்கப்புறம்? அவருக்கு மருத்துவ உதவி கூட பண்ணல அப்படின்னு இன்னைக்கு சொல்றீங்கல்ல. அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அதிமுக திமுகன்னு மாறி மாறி இன்னைக்கு திமுக பக்கம் தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வெளியே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு நாள் வாயை மூடிட்டு மௌனமா இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உடனே என்ன பண்ணுவீங்க? ஆன்டி பிஜேபி தமிழர்களே என்னோடு வாருங்கள்னு கூப்பிடுவீங்க. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது என்ன பண்ணுவீங்க? ஜெயகுருவின் தொண்டர்களே என்னோடு வாருங்கள் அப்படின்னு கூப்பிடுவீங்க. அப்போ நீங்க மறுபடியும் மறுபடியும் உங்களுடைய சுயநலத்துக்கு தான் அப்பா அம்மாவும் சேர்ந்து கூப்பிடுறீங்க. தன்னுடைய சுயநலம் கருதி ஜெயகுரு எங்க உயிர் பிழைத்து விட்டாலோ அல்லது வளர்ந்து விட்டாலோ தனக்கு பாதிப்பு வந்து விடுமோ என்கின்ற பயம் அன்புமணிக்கு இருந்தது. அதனால் தான் ஜெயகுருவினுடைய கடைசி காலகட்டங்களில் அவருக்கான ஆதரவை அன்புமணி வழங்க மறுத்தார். அதுவும் சுயநலம் சார்ந்து எடுக்கப்பட்ட முடிவு தான். அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார் இல்லையா அன்றைக்கு அமைதியாக, அதுவும் சுயநலம் சார்ந்து எடுத்த முடிவு தான். இன்றைக்கு வந்து ஜெயகுருவுக்கு ஒண்ணும் செய்யாம போயிட்டான் அப்படின்னு புலம்புறாரு இல்லையா, நீங்க செய்யுங்க.
ஜெயகுரு மனைவி இருக்கிறாங்க, ஜெயகுரு மகள் இருக்கிறாங்க, மருமையே இருக்கிறாரு, எல்லாரையும் கூப்பிடுங்க, கூப்பிட்டு மேடை ஏத்துங்க, மேடை ஏத்தி அவங்களுக்கு ஒரு விழா நடத்துங்க, ஜெயகுரு என்னும் வன்னியர் சமுதாயத்தின் புரட்சியாளர்னு பாராட்டு விழா நடத்துங்க. ஏன் நடத்த மாட்டீங்க? இப்ப இன்னைக்கு கூப்பிடுறது காரணம், இவன் அடிக்கிறதுக்கு யாராவது வந்துட மாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிதவிப்புல அவர் வந்து என்னென்னமோ கார்டு எடுக்கிறாரு. தலித் கார்டு கூட எடுத்து பார்க்கிறாரு. நாங்க ஒரு தலித்த இதாக்கலையா அதாக்கலையா அப்படின்லாம் முயற்சி செய்து பார்க்கிறார். இது திமுக கூட்டணியில எதுக்கிட்டாவது இடம் கிடைச்சிருமா அப்படின்னு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அடிக்கக்கூடிய இந்த கூத்துல பாதிக்கப்பட்டது பாமகவினுடைய தொண்டர்கள் தான். எப்படி வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து அதிமுக அடமானம் வைத்து அதிமுக தொண்டர்களை வந்து கபலீகரம் பண்ணாரோ, அதே போல பாமகவின் தொண்டர்களை அப்பா, மகன், மூத்த அப்பா ஒருத்தர் இருக்கிறார் இப்போ, அவர் தான் மோடி, அமித்ஷா. இப்ப இந்த 4 பேரும் சேர்ந்து பாமகவை வந்து சூறையாடுவது.
இல்ல அன்புமணி பாஜக பக்கம் போகட்டும், நம்ம வந்து திமுக பக்கம் போலாம், திமுக கூட்டணி பக்கம் கதவு தட்டி பார்க்கலாம்.
யாரை கூட்டிட்டு வருவார்? ஜி.கே. மணி இவரும் 2 பேரும் பொடி நடையா போவாங்களா? தோட்டம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? பாட்டில விட்டு எரியிறாரு வீட்டுக்குள்ள வந்து. அப்ப தோட்டம் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? சின்னவர் கண்ட்ரோல்ல இருக்கு. சரி, அன்புமணி ராமதாஸ் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய வீட்டுக்குள்ளேயே உங்களால இன்னைக்கு போக முடியுமான்னு தெரியல. நீங்க எங்க இருந்து? அவர் சொல்றாரு, என்னைய வீட்டுல பூட்டி போட பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறாரு. வயதான எல்லோரும் பெற்றோரும் வந்து வீட்டுல சந்திக்கக்கூடிய சிக்கல் தான். பசங்க அவங்களுக்குன்னு ஒரு பிரைவசியை கொடுக்கணும், அதுக்கான ஒரு முயற்சி எடுக்கணும். அவங்க சிலர் வந்து ஆக்டிவா இயங்கி கொண்டிருந்தால்தான் அவங்களால வந்து நீண்ட காலம் வந்து பயணிக்க முடியும். அப்ப அதுக்கான இடத்த பசங்க கொடுக்கணும். இப்ப இதெல்லாம் பர்சனல் ப்ராப்ளம் தானே. நீங்க சைக்காலஜிஸ்ட பார்க்கணும். 2 மருத்துவர்களும் சேர்ந்து, மருத்துவர் தான் அவங்க, சைக்காட்ரிஸ்ட் கிடையாது. யார் சைக்காட்ரிஸ்ட்? இப்ப நம்ம டாக்டர் ஷாலினி இருக்கிறாங்க, அவங்க சைக்காட்ரிஸ்ட். இப்ப 2 பேரும் சேர்ந்து ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட்டை பார்த்து அப்பாயின்மெண்ட் வாங்கி, எம்டி சைக்காட்ரி படிச்ச யாராவது ஒரு டாக்டர்கிட்ட போய் 2 பேரும் ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. 2 பேரும் தூக்கத்தை தொலைத்து விட்டு பிரஸ்ல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிறாரு. இப்ப பல பேர் வந்து என்ன நினைச்சுறாங்க, சார் ராமதாஸ் பாவம் இல்லையா? ராமதாஸ் பாவமே இல்லை. ராமதாஸுக்கு ஏன் பாவப்படணும்? இந்த சமுதாயத்தில் பாவப்பட வேண்டிய அளவுக்கு ராமதாஸ் இந்த சமுதாயத்திற்கு என்ன செய்திருக்கிறார்? கேட்டா இடஒதுக்கீட்டுக்கு நான் தான் போராடினேன், நான் என்னவெல்லாம் செய்தேன் தெரியுமா? எல்லாம் போராடிட்டு என்ன பண்ணீங்க? பயல்களுக்கு பூரா எஃப்ஐஆர் வாங்கி கொடுத்து விட்டீங்க. அவன் வந்து உள்ளே, அவன் வந்து எந்த கவர்மெண்ட் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை இருக்கிறான்னு நான் சொல்லலை, உங்க மையன் அன்புமணி ராமதாஸே சொல்றாரு, வாங்கின கேஸு போதும்டா, வேலைக்கு போகும்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி தேவர் மகன்ல எல்லா சம்பவங்களையும் பண்ணிட்டு புள்ள குட்டிகளை படிக்க வைங்கப்பா, போங்கப்போ அப்படின்ட்டு கமலஹாசன் போவாரோ, அந்த மாதிரி இவர் திடீர்னு வந்து எல்லாம் புள்ள குட்டிகளை படிக்க வைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார். இப்ப 2 பேருடைய ஒரு நோக்கம் வந்து சுயநலம் தான். இந்த சுயநலத்திற்கு பலியாக்கப்பட்டிருக்கிறார்கள் பாமகவினுடைய தொண்டர்கள். இதில் முதல் பலி ஜி.கே. மணி தான். இதுல ஜி.கே. மணியினுடைய மகனுக்கு வேற இடையில வந்து இளைஞரணி செயலாளர் பதவியை கொடுக்குறேன், எப்ப 2022 அக்டோபர்ல ஜி.கே. மணி பையனுக்கு போஸ்டிங் கொடுக்குறேன்னு வந்தாரு. அப்ப அதுக்கப்புறம் வந்து அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்பயே பாமக இளைஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சிலர் பெயர் குறிப்பிட விரும்பாத நிர்வாகிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அன்புமணி வந்து இந்த கட்சியை பொதுவான கட்சியா இருக்கணும்னு விரும்புறாரு, ராமதாஸ் வந்து அதை சிதைக்கிறாரு. சரி, அன்புமணி அப்ப பொதுவான கட்சியாக இதை வைத்துக் கொள்வதற்கு என்ன முயற்சி எடுத்திருக்கிறாரு? எந்த முயற்சியும் எடுக்கல. அவங்க பொதுவான நபராக இருப்பதற்கு எடுத்துக்கொண்ட முயற்சி என்ன? ஜெயகுருவுக்கு ஒண்ணும் செய்யாம விட்டதா? காலம்புறா உங்களுக்காக காட்டுக்கத்து கத்தி உங்களுக்காக இளைஞர்களை திரட்டி சித்திரை விழாவா இருக்கட்டும், அதாவது அங்க போன மாமல்லபுரத்துல கூட்டம் நடந்தா நாம பல்லவ வம்சத்தை சேர்ந்தவர்கள், கோயம்புத்தூர்ல கூட்டம் நடந்தா நாம சேர நாட்டை சேர்ந்தவர்கள், மதுரையில கூட்டம் நடத்தினா நாம பாண்டிய வம்சாவளியை சேர்ந்தவர்கள், தஞ்சாவூர்ல கூட்டம் போட்டா நாம சோழ பரம்பரையை சேர்ந்தவர்கள் அப்படின்னு உங்க கூடவே இருந்த வேல்முருகன் இன்னைக்கு அந்த அவர் தான் கரெக்டா பாமகவை முதன் முதலில் எக்ஸ்போஸ் பண்ணது வந்து வேல்முருகன் அவர்கள் தான். அப்பாவும் மகனும் சேர்ந்து எந்த இளைஞர்களுக்கும் நல்ல வழிகாட்ட போறது இல்லை, நாம இந்த இளைஞர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு அவர் ஒரு நல்ல ட்ராக்ல போயிட்டாரு. இது போன்ற பல பேர் நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டிய காலகட்டம். ராமதாஸுக்கு தனி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு இனி வாய்ப்பு கிடையாது. அது அவருடைய நோக்கமும் கிடையாது. அவருடைய நோக்கம் எப்படியாவது இங்கு அதிகாரம் செலுத்த வேண்டும் அப்படின்றதுதான். அந்த அதிகாரத்தை செலுத்துகின்ற ப்ராசஸ்ல யார் ஜெயிக்க போறாங்கன்னா நிச்சயமாக அன்புமணி ராமதாஸ் தான். ஏன்னா அதிகார பலத்தை எல்லாவற்றையும் தானே தாரை வார்த்து கொடுத்துட்டார். இப்ப சிலர் என்ன நினைச்சிருவாங்க, உடனே இவர் கர்ணன் மாதிரி கவச குண்டலங்கள் அத்தனையும் கலட்டி கொடுத்து விட்டு, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் சேஃபா இருக்கிறாரு, அவர் சேஃபா இருக்கிறாரு. சேஃப் இல்லாம இருக்கிறது பாமகவின் தொண்டர்கள் தான்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.